Hi friends, welcome to ahrniCineHD. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து விஜயகாந்த நடித்த மிக நவ நகைச்சுவையான திரைப்படம் என்னன்றதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோ போகலாம். விஜயகாந்த நடித்த மிகவும் நகைச்சுவையான திரைப்படம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டில் வெளிவந்த நானே ராஜா நானே மந்திரி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை காட்சியெல்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும். அந்த அளவு இந்த திரைப்படத்தில் உள்ள சண்டை காட்சிகள்லாம் மக்கள் மத்தியில் மிகவும் பெரிய ஒரு வரவேற்பை கற்ற ஒரு சண்டை ஒரு நகைச்சுவை காட்சியாகவே காணப்பட்டது இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை காட்சிகள். இந்த திரைப்படத்தை பார்க்காத நண்பர்கள் இருந்தால் பாருங்க. இந்த திரைப்படம் ஒரு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை காட்சிகள் மட்டும் இல்லாமல் பாடல் காட்சி மட்டும் இல்லாமல் திரைக்கதைகள்லாம் அந்த அளவு சூப்பராகவே எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தை விஜயகாந்த் மற்றும் ராதா ராதிகா நடிச்சிருப்பாங்க.